இது IN4NET-இன் சமூக பார்வை.
இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்லிட்டு ஒரு கோர்ட்ல ஹைகோர்ட்ல வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு. கேஸ் நம்பர் 2418. இது எதுக்காகனா
வாங்க, பின்னாடி வாங்க.
வாழ்வாதாரம்.
என் பேர் Pop Manickam, CSITA stakeholder association Madurai யூனிட்டினுடைய செயலாளர். அருகில் அமைந்திருக்கிற நண்பர் டேனியல், அவர் வந்து எங்களுடைய தலைவர். இவங்க வந்து கிளாடியஸ் ட்ரெஸரர். இப்போ வந்து CSITA stakeholder association சார்பாக இந்த ப்ரெஸ் மீட் நடந்துக்கிட்டு இருக்கு. CSITA என்பது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சட்ட விதியின்படி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் வந்து 1 லட்சம் கோடிக்கு மேலான தென்னிந்திய திருச்சபையுடைய சொத்துக்கள் இன்று தவறான தப்பான சொந்த சட்ட ரீதியாக என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மாதிரி புத்தகத்தில் போட்டுட்டு இந்த இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி சொத்தை எளிதில் வந்து அவங்க வந்து இப்போ உள்ள நிர்வாகம், குறிப்பாக madurai ராமநாதன் திருமண்டலம் அமைப்பானது தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டு வருகிறது. இதை கண்டித்து எங்களை மாண்ட சமூக ஆர்வலர்கள் கோர்ட்டில் வந்து நாங்கள் வந்து கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் வந்து இந்த தென்னிந்திய திருச்சபை என்ற ஒரு 7 மாநிலங்கள் உள்ளடக்கிய 23 டயசிஸ் நிர்வாகம் வந்து ஊழல் கரைப்பட்டு விட்டது என்பதை NCLT தீர்மானித்து இன்னைக்கு 19/12/2012 ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ எங்கள் பேராயர் பிஷப் என்பவர்கள் நிர்வாகம் பண்ண முடியாது. அவர்கள் வந்து திருச்சபை, அதாவது சர்ச்சு வேலைகளை மட்டும் பார்க்க வேண்டும். மற்ற நிர்வாகத்தை வந்து ரிட்டையர்டு நீதிபதி அட்மினிஸ்ட்ரேஷன் தலைமையில் இந்த நிர்வாகம் நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இப்போ madurai ராமநாதன் டயசிஸை பொறுத்த மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் வந்து வணிக வளாகங்கள் கட்ட வேண்டிய அந்த சூழலில் 20 லட்சம் 18 லட்சம் என்று வாங்கி கொள்கிறார்கள். ஆனால் அதற்கு ரசீது மிக குறைந்த ஆயிரக்கணக்கான ரூபாயில போட்டுவிட்டு அந்த பணத்திற்கு எந்த கணக்கும் இல்லை. காரணம் கேட்டால் அது இன்கம் டேக்ஸில் வரும் சிக்கலா என்று அவர்களே சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஊழல் திருமண்டலத்தை கண்டித்துத்தான் நாங்கள் இந்த மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பள்ளி கல்லூரிகள் வேலைவாய்ப்பு அரசு உதவி பெறும் இந்த நிதியை வந்து இந்த எங்களுடைய அமைப்பானது பெற்றுக்கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட அந்த வேலை வாய்ப்பில் வந்து சீனியாரிட்டி கடைப்பிடிப்பது கிடையாது. யாரெல்லாம் குறைந்த வயதில் வருகிறார்கள் அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிறார்கள். அதோடு இதை கேள்வி கேட்கும் திருச்சபை உறுப்பினர்களை சர்ச்சை விட்டு நீக்குவது அவருடைய கொள்கையை வைத்திருக்கிறார்கள். இதை எதிர்த்து நாங்கள் கேஸ்கள் போட்டுகிறோம். உதாரணத்துக்கு எங்களோடு தொடர்புடைய ஜோயல் என்பவர் வந்து இதற்காக நியாயம் கேட்டு வருகிற போது அவரை சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு மாற்றி அவரை வேலையிலிருந்து நீக்கக்கூடிய ஒரு சூழலை அவர்கள் எடுத்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட நியாயத்திற்கு குரல் கொடுக்கும் எங்களை போன்றவர்களை வந்து இந்த திருமண்டலம் வந்து தவறான ஆட்களாக அந்த ஊழல்வாதிகள் நினைப்பதை நாங்கள் கண்டித்துத்தான் இந்த வந்து பிரஸ் மீட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி திருச்சபையில் வந்து கட்டுகின்ற சந்தாவிற்கு முறையான ரசீது கிடையாது. அது இரண்டு வித ரசீதுகளை அவர் பயன்படுத்துகிறார்கள். வாரத்திற்கு பல லட்சம் வருகின்ற அந்த காணிக்கையானதை முறைப்படி அந்த அக்கௌண்டில் போடாமல் இரண்டு விதமாக பிரித்து கொள்கிறார்கள். கையிலை வைத்துக் கொள்கிறார்கள், சிலதை வங்கியிலையும் போடுகிறார்கள். இதற்கு நாங்கள் ஆதாரங்களை திரட்டி கேள்வி கேட்கும் போது எங்களுக்கு சரியான பதில் கிடைப்பதில்லை. Pappu Manickam, secretary, CSITA stakeholder association, Madurai unit.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.